Navadurga மகாகாளீம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாம் த்ரிகாலஜ்ஞானசம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரி.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 107வது திருநாமம் திரிகால ஞான சம்பன்னா. திரிகால ஞான சம்பன்னா என்பது புத்தூர் சுவாமி, புத்தூர் ஸ்ரீ உவே கிருஷ்ணசுவாமி ஐயங்கார், வக்கீல் சுவாமி என்றெல்லாம் போற்றப்படும் மகான். அவரை பற்றி பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த 2024ஆம் வருஷம் அந்த புத்தூர் சுவாமியினுடைய நூற்றாண்டு விழா, சென்டினரி. அந்த புத்தூர் சுவாமி தாம் வாழ்ந்த காலத்தில் பல ஆராய்ச்சிகள் செய்தார், பல நூல்களை பதிப்பித்தார். குறிப்பா நம்முடைய பூர்வாச்சாரிய கிரந்தங்கள்லாம் அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள்ல தானே இருந்தது. அது புத்தகமாகி பிரிண்ட் ஆகி வருவதற்கு பெரும் பாடுபட்டு உழைத்தவர் புத்தூர் சுவாமி. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கிட்ட பல வியாக்கியானங்கள், அது பகவத்கீதைக்கு ராமானுஜரின் விளக்க உரையிலேருந்து ஆரம்பிச்சு ஆழ்வார் பாசுர விளக்க உரைகள் வரை புத்தக வடிவில நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குன்னா, திருச்சி புத்தூர்ல இன்றும் புத்தூர் சுவாமியினுடைய அந்த பிரஸ், அதை நாம் சேவிக்கலாம். அங்கே அவர் செய்த அந்த அரும்பணி என்பது ஒரு பெரிய பங்கு. எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்னா, 1970கள் 80கள்ல அந்த புத்தூர் சுவாமி திருவுள்ளத்துல ஒரு ஆசை இருந்ததாம். என்னன்னா, ராமாயணத்தின் சரியான தாத்பரியத்தை நிறைய பேர் டிஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் மாற்றி தங்களுடைய மனம் போனபடியெல்லாம் எழுதி ராமாயணம் ஏதேதோ சொல்கிறது என்று இயற்றிவிட்டார்கள். ராமாயணம் சொல்ல வந்தது என்ன? சீதையின் கள்வனான ராமன் பரம்பொருள், அவன் திருவடியில சரணாகதி செய்வதுதான் நாம் செய்ய வேண்டிய நல்லது. அப்படி சரணாகதி செய்து பெற வேண்டிய பலன் என்னன்னா, அந்த சீதாராமர்கள் perumal தாயாருக்கு கைங்கரியம் பண்ணணும். இதைத்தான் சொல்ல வந்தது ராமாயணம். ஆனா பல பேர் பல விதமா ராமாயணத்தை டிஸ்டார்ட் பண்ணி எழுதியிருக்கிறார்கள். குறிப்பா 16ஆம் நூற்றாண்டிலே ராமாயண தாத்பரிய சங்கிரகம் என்ற ஒரு நூல் எழுதப்பட்டது. அதுல ரொம்பவே ராமாயணத்தின் தாத்பரியம்ங்கிறது மாற்றி சொல்லப்பட்டுள்ளது என்று புத்தூர் சுவாமி கருதினார். அதனால அவர் என்ன பண்ணாரா, அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமியை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி ராமாயணத்துக்கு தவறான பல அர்த்தங்கள்லாம் வந்திருக்கு, ஆனா அந்த நூலுக்கு இதுவரை நம்ம பூர்வாச்சாரியர்கள்ட்டேருந்து மறுப்பு வரல. கிட்டத்தட்ட 4-5 நூற்றாண்டுகளாக அந்த ராமாயண தாத்பரிய சங்கிரகம்னு ஒரு நூல் 16ஆம் நூற்றாண்டுல வந்தது.
அந்த கருத்தில் உள்ள பிழைகளை நம்ம யாருமே எடுத்துக்காட்டாம விட்டுட்டோம். இனியாவது ஒரு மறுப்பு எழுதணும். எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி ஸ்ரீராமாயணத்தில் வல்லவர் என்பதால் அவர்கிட்ட அந்த பணியை கொடுத்து நீங்கள் இதை செய்து தர முடியுமான்னு புத்தூர் சுவாமி கேட்டாராம். அப்போ அடியனின் பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி என்ன பண்ணார், அவருடைய திருக்குமாரர் அடியனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியனான டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமிகிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து அந்த ராமாயண தாத்பரிய சங்கிரகம் என்ற நூலுக்கு நீ மறுப்பு எழுத வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதன்படி அப்போ புத்தூர் சுவாமி கேட்டுக்கொள்ள வில்லூர் சுவாமி கட்டளையிட டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி ஸ்ரீராமாயண யதாவஸ்தித தாத்பரிய சங்கிரகம் என்ற ஒரு நூலை எழுதத் தொடங்கினார். அந்த மறுக்க வேண்டிய நூல் எப்படி ஸ்லோக வடிவில் இருக்கிறதோ அதே போல ஸ்லோக வடிவிலேயே அதுக்கான மறுப்புகள் எல்லாம் எழுதிட்டார். இதெல்லாம் எழுதி பூர்த்தி பண்ணதும் புத்தூர் சுவாமி தாம் நடத்தி வந்த சுதர்சனர் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனம் பத்திரிகையில் அதை வெளியிடுவதாகவும் தீர்மானித்திருந்தார். கரெக்டா அந்த வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல ஏதோ ஒரு தடை என்பது போல எல்லாம் எழுதி பூர்த்தி பண்ணி அதை ஒரு தொடராக சுதர்சனம் பத்திரிகையில் வெளியிட வேண்டிய நேரத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சில வாக்குவாதங்கள், விவாதங்கள் இதெல்லாம் வந்துவிட்டன. அதனால இந்த பணிங்கிறது அப்படியே தள்ளி போய்கொண்டே இருந்தது. புத்தூர் சுவாமிக்கு 2004 சதாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது அடியனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அவரை சேவிக்க போனாராம். அப்பவும் கேட்டாராம், என்ன பல விவாதங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த ராமாயண தாத்பரிய சங்கிரகத்துக்கு நீ ஸ்லோகம் எழுதிட்ட, ஸ்லோகத்துக்கெல்லாம் அர்த்தம் எழுத வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்கார். எழுதுகிறேன்னு சுவாமியும் சொன்னார். இருந்தாலும் இவருக்கும் வேறு பணிகள் இருந்தன, அவருக்கும் இருந்தன, அப்படியே விட்டு போச்சு. பின்னாடி புத்தூர் சுவாமி தம்முடைய ஆச்சாரியன் திருவடியையும் அடைந்து விட்டார். திருநாடு வைகுண்டத்தை அலங்கரித்து விட்டார். இந்த நிலையில 2024 அவருடைய நூற்றாண்டு விழா. தமிழகத்தில் எங்கும் பாருங்களேன், ஏன் தமிழகம் மட்டும் இல்லை, உலகெங்கும் உள்ள வைணவத்தை பின்பற்றக்கூடிய எல்லோருமே பல இடங்கள்ல இதை கொண்டாடுகிறார்கள். ஏன்னா வைணவத்துக்கு கிடைத்த பெரிய மகனீயர்னு. அப்போது ஸ்ரீரங்கத்திலும் இதை ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும், புத்தூர் சுவாமி சென்டினரியை கொண்டாட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். 2024 சென்டினரி, அதனால 2023 அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்ய தொடங்கினார்கள். அப்பதான் விழா குழுவினருக்கு ஒரு எண்ணம் வந்ததாம். என்னன்னா, புத்தூர் சுவாமி தாம் வாழும் காலத்துல ஒரு புக் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் இல்லையா, இந்த ராமாயணத்தின் சரியான தாத்பரியத்தை விளக்கி தவறான கருத்துக்களுக்கெல்லாம் மறுப்பெழுதி ஒரு நூல் வரணும். கருணாகராச்சார் சுவாமியை எழுத சொல்லியிருந்தார். ஆனா சில காரணங்களால் அதை பதிப்பிக்க முடியல. அதனால இப்போது அதை வெளியிட வேண்டும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அதுக்கு தமிழ் அர்த்தமே எழுதாம இருக்கு. அதனால இப்போது வெளியிட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால அவர்கள் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியை தொடர்பு கொண்டு இது ஒரு நூலாக எழுத வேண்டும், ஆனா நீங்க ஸ்லோகங்கள் எழுதிட்டேள், அதுக்கு அர்த்தம் எழுத வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அப்போ சுவாமி பார்த்தார், அர்த்தம் தானே எழுதணும், நமக்கு ரெடியா ஒரு சிஷ்யன் இருக்கான், ஸ்லோகத்தை கொடுத்தா அவன் அர்த்தத்தை எழுதி கொடுப்பான்னு அடியனிடம் அதை கொடுத்தார். அப்போ அடியன் அதை சேவிச்சு பார்த்தா அற்புதமான கிரந்தம். அது தொடங்கும் போதே என்ன பண்றார், இந்திரனால் பொல்யூட் பண்ணப்பட்ட அசுத்தமாக்கப்பட்ட அகல்யாவை எப்படி ராமனுடைய பாததூளி, ராகவனின் பாததூளி தூய்மையாக்கியதோ அதுபோல் சிலர் ராமாயணத்தையே அசுத்தமாக்க பார்க்கிறார்கள். எங்க ஆச்சாரியனான ஸ்ரீனிவாச ராகவ சுவாமியின் பாததூளியான அடியேன் இதை தூய்மையாக்குகிறேன் என்று சொல்லி மிகச் சிறப்பாக ஆரம்பிச்சு ஒரு 40 ஸ்லோகங்கள் எழுதி அதை விளக்கி இருக்கிறார். இதுக்கு நீ அர்த்தம் எழுதுன்னார். அடியேன் பார்த்தேன். அர்த்தம் எழுதுறதுக்கு முன்னாடி அடியேன் ஒரு ஸ்லோகம் எழுதினேன். என்னன்னா, ஸ்ரீவாச ராகவ பதாம்புஜ தூளி யோகாத் சைத்தன்யமேத்திய ச சிலா விமலா பவத்சா தத்வத்ய அச்சேதன சமோகம் அவாப்பிய போதம் தத்கிரந்தசார மலிகம் நகி சித்திரமேதத். அதாவது ஸ்ரீனிவாச ராகவனாகிய ராமபிரானின் திருவடி தூளியோடு சம்பந்தம் ஏற்பட்டதால் ஒரு கல்லே ஞானம் பெற்று அகல்யான்னு பெண்ணாச்சு. அதுபோல அடியேனும் ஞானம் இல்லாத கல்லாக இருந்தேன். ஸ்ரீனிவாச ராகவ சுவாமி என்ற வில்லூர் சுவாமியின் திருவடித்துகள் என்று தம்மை சொல்லிக்கொள்ளும் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அந்த திருவடித்துகளின் தொடர்பாலே இந்த கல்லு கூட ஞானம் பெற்று அவருடைய கிரந்தத்துக்கே வியாக்கியானம் எழுதுகிறது என்று சொல்லி அதை எழுதத் தொடங்கினேன். எழுதி அதை நன்னாவே பூர்த்தி பண்ணேன். சுவாமியும் பார்த்துட்டு ரொம்ப நன்னா வியாக்கியானம் பண்ணியிருக்க அப்படின்னு அடியனை ரொம்ப பாராட்டினார். பாராட்டிட்டு அதை ஸ்ரீரங்கத்தில் உள்ள புத்தூர் சுவாமி சென்டினரி விழா குழுவினருக்கு அனுப்பி வைத்தார். அவர்களும் பார்த்தார்கள், ரொம்ப சந்தோஷப்பட்டு இதற்கு அணிந்துரை வேண்டுமே, அதையும் ஒரு ஸ்ரீமுகமா பெரியோர்கள் கொடுத்தா நன்னா இருக்கும். அதனால முதல் ஸ்ரீமுகம் இப்போ பிரகிருதம் திருக்கோவலூர் ஜியர் சுவாமியிடமும், ரெண்டாவது ஸ்ரீமுகம் திருவரங்கத்துல திருவெள்ளறை மேல திருமாளிகை சுவாமியிடமும், இப்படி அம்மாளாச்சாரியர் சுவாமி அவரிடமும் இப்படி 2 ஸ்ரீமுகங்கள் வாங்கி அந்த புத்தகத்தை வெளியிடுவது என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். இதில் அடுத்த ஒரு விஷயம் பாருங்கள். அதை வெளியிடும் போது டிசம்பர் 15ஆம் தேதி இதை வெளியிடக்கூடிய விழா நடைபெறுகிறது. கரெக்டா டிசம்பர் 14, 2023 தான் சென்னையில 1000 namangal 1000 கதைகள் 1000வது எபிசோட் Kavasam Konnect யூடியூப்ல பூர்த்தியாச்சு. அதுக்கு மறுநாள் 2023 டிசம்பர் 15 இதை வந்து வெளியிட்டு அன்னைக்கு வந்து ஒரு உபன்யாசமும் செய்ய வேண்டும். அதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியை வந்து இதை பத்தி உபன்யாசம் பண்ண வேண்டும் என்றும் எல்லாம் தீர்மானித்தார்கள். ஆனா நம்ம நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த Kavasam Konnect 1000வது எபிசோடுக்கு வரும்போதே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார சுவாமி கண்கள்ல அந்த கருப்பு கிளாஸோட தான் வந்தார். ஒரு கண்ணில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ஆகி இன்னொரு கண்ணில் சர்ஜரி பண்ணணும். அந்த சர்ஜரிக்கு டாக்டர் கரெக்டாக டிசம்பர் 15 டேட்டு கொடுத்தார். வேற டேட் மாற்ற மாட்டேன்ட்டார். இடையில டிராவலும் பண்ணக்கூடாதுன்ட்டார். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், சுவாமி அடியனை கூப்பிட்டு நீயே உபன்யாசம் பண்ணுன்ட்டார். அதனால அடியேன் ஸ்ரீரங்கம் போய் புத்தூர் சுவாமி சென்டினரியிலையும் பங்கேற்று அதுக்கப்புறம் உபன்யாசமும் அடியேன் பண்ணி அங்கே உள்ள பெரியோர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட அடியேனும் அந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. எல்லாம் ஆச்சு, ரொம்ப திருப்தியா பூர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் சென்னை வந்து சுவாமியை சேவிச்சேன். அப்ப கேட்டார், என்னடா எல்லாம் நன்னா நடந்துதான்னு கேட்டார். சுவாமி, இது அடியேன் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கேயோ எப்போவோ ஆரம்பிச்ச ஒரு புத்தகம் அடியேன் வந்து ஏதோ எழுதி அது பூர்த்தியாகி அதை வெளியீட்டு விழாவுக்கும் அடியேனே சென்று அதை பற்றி ஒரு உபன்யாசம் பண்ற பாக்கியமும் கிடைச்சதுன்னா இதெல்லாம் எப்படின்னு புரியலையேன்னு சொன்னேன். இப்ப சுவாமி சாதிச்சார், எந்த ஊர்ல விழா நடந்ததுன்னார். ஸ்ரீரங்கம்னு. ஸ்ரீரங்கம்னா என்ன? ஸ்ரீனா மகாலட்சுமி, ரங்கம்னா விளையாட்டரங்கம், ஸ்ரீரங்கம்னா மகாலட்சுமி தாயாருடைய விளையாட்டு அரங்கம். அங்க தாயார் எப்படி விளையாடுறான்னு நமக்கு தெரியாது. சுவாமி சொன்னார், யோசிச்சு பாருடா, இந்த புக்கு 2000வது வருஷத்துக்கு முன்னாடியே நான் முடிச்சிருக்கணும். அப்பவே நான் முடிச்சு கொடுத்திருந்தேன்னா அப்போ அப்படியே வெறும் ஸ்லோக வடிவில் பப்ளிஷ் ஆயிருக்கலாம். புத்தூர் சுவாமி ஏன் வியாக்கியானம் வேணும் தமிழ்ல எழுதுன்னு என்கிட்ட கேட்டார் அப்படின்னார். தெரியலையேன்னு. அடுத்து சுவாமி சாதிச்சார், அப்பவே தமிழ் வியாக்கியானம் எழுதணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தா நானே எழுதியிருப்பேன். இது கருணாகராச்சார் சுவாமி சாதிச்சார், தமிழ் வியாக்கியானம் தான் நானே எழுதி கொடுத்துருப்பேன். அப்ப ஏன் நான் எழுதாம இருந்தேன் தெரியுமான்னார். தெரியலையே என்ன. சுவாமி சொன்னார், அதையும் யோசிச்சுக்கோ. அப்போ நான் தமிழ் வியாக்கியானம் எழுதாம விட்டேன். அடுத்து புத்தூர் சுவாமி பரமபதிப்பதற்கு முன்பு இதை எழுதணும்னா கூட நானே பண்ணியிருப்பேன். ஆனா பாடுறா, 2014ஆம் வருஷம் தான் நீ என்கிட்ட சிஷ்யனா வந்த, நீ வந்து இந்த காரியத்தை முடிக்கணும்னு தாயாருக்கு திருவுள்ளம் போல இருக்கு. அதனாலதான் 1980s 90ஸ்ல ஆரம்பிச்ச அந்த ப்ராஜெக்ட் 2004 வரை நீண்டு, 2014 வரை நீண்டு, அதுக்கப்புறம் 2023 2023 வாக்குல தமிழ்ல அர்த்தம் எழுதணும்னு சொல்லி வந்து அப்போ உன் மூலமாக அந்த தமிழ் அர்த்தம்ங்கிறது வந்துருது இல்லையா? அப்ப இது உனக்கு ஒரு கைங்கரியம் பண்றதுக்கு தாயார் ஒரு பாக்கியம் கொடுத்துருக்கான்னு அர்த்தம். இது தாயார் பாக்கியம் கொடுத்தாங்கிறதுக்கு என்ன பிரமாணம்னா, அதனாலதான் அங்க உபன்யாசம் பண்ணணும்னு போக வேண்டிய நாள்ல எனக்கு ஐ ஆபரேஷன் பண்ண வச்சு உன்னையே போய் உபன்யாசம் பண்ண வச்சா பாரு. அப்போ இதெல்லாம் தாயார் தேர்ந்தெடுத்து பண்ணக்கூடிய லீலை. ஏன்னா இது சுவாமி சொன்னார், இந்த ஒரு நூற்றாண்டோ 50 வருஷ கேப்புன்னு இல்லை, 16ஆம் நூற்றாண்டுல ராமாயண தாத்பரிய சங்கிரகம்னு நூல் வந்தது. கிட்டத்தட்ட 4-5 செஞ்சுரிஸா யாரும் மறுப்பு எழுதாம இப்போ 2024ல மறுப்பு வருதுன்னா இதுவும் தாயாரோட திருவுள்ளம். இதெல்லாம் உனக்காக தாயார் பண்ணியிருக்காருன்னார். அடியனுக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல, நடுங்கிட்டேன். சுவாமி அடியனுக்கு ஒன்றும் யோக்கியத்தை இல்லையே என்ன? அப்படியெல்லாம் இல்லடா, அப்படி யோக்கியத்தை இல்லைன்னு சொல்லி யார் பணிவோடு சொல்லிக்கிறாளோ அவளுக்கு தான் தாயார் நிறைய கொடுப்பா, உனக்கு கொடுத்துருக்கா. ஏன்னா அவளுக்கு எல்லா காலமும் தெரியும். கடந்த காலத்துல யார் என்ன பண்ணான்னு தெரியும், நிகழ்காலத்தில் யார் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியும், எதிர்காலத்துல யார் என்ன பண்ண போறாங்கிறதும் தெரியும். முக்காலமும் அறிந்தவள் தாயார். அதனாலதான் 16th செஞ்சுரியில ஒரு நூல் யாரோ ஒருத்தர் எழுதுறார், அப்ப யாரும் மறுப்பும் எழுதல. 20th செஞ்சுரியில அதுக்கு ஸ்லோகம் மட்டும் என்ன எழுத வச்சா, 21st செஞ்சுரியில ஒன்னு அர்த்தம் எழுத வச்சா, இதெல்லாம் நீயோ நானோ ஒண்ணும் பண்ணல. ஸ்ரீரங்கம் தாயாரோட விளையாட்டரங்கம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்திலையும் அவ விளையாடிட்டு இருக்கான்னார். அதனாலதான் தாயாருக்கு திரிகால ஞான சம்பன்னான்னு திருநாமம். திரிகாலம்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், நேற்று, இன்று, நாளை. ஞான சம்பன்னான்னா அது அத்தனையும் அறிந்தவள்னு அர்த்தம். அதான் டாக்டர் சிவவே கருணாகராச்சார் சுவாமியை விளக்குகிறார். அதீதான் ஆகதான் சர்வான் வர்த்தமான க்ஷணஸ்திதான் திரிகால ஞான சம்பன்னா ஜானாதீதி ரமேரிதா. அதீதான் ஆகத்தான், அதாவது நடந்தவை நடக்கப் போகிறவை, வர்த்தமான க்ஷணஸ்திதான், இப்போது நடந்து கொண்டிருப்பவை, இது எல்லாவற்றையுமே தாயார் அறிந்தவள். அதனால கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் அறிந்தவள் திரிகால ஞான சம்பன்னா. 107வது திருநாமம். இந்த ஸ்ரீராமாயண யதாவஸ்தித தாத்பரிய சங்கிரகம்னு இந்த நூல் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியின் ஸ்லோகங்கள் அடியனுடைய வியாக்கியானத்தோடு வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதை திருச்சி கிரந்த பரிபாலன ட்ரஸ்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகம் வேண்டும்னு விரும்புவோர் 9750759487 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். 9750759487. ஆனால் அது ரொம்ப ஒரு வாத கிரந்தம் மாதிரி இருக்கும். அதனால ஒரு அனலிட்டிக்கல் மைண்ட் செட்டோட வாதத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் அதை வாங்கி படித்தால் அவர்களுக்கு ரொம்ப பயன்படலாம் என்பது அடியனுடைய கருத்து. ஏன்னா ஒரு முக்கியமா வால்மீகி ராமாயணத்தை அனலைஸ் பண்ணி ஒரு பிரதிவாதம் வாதம் அந்த ஃபார்மேட்ல தான் அது வரும். ஸோ அதை ரசிப்போருக்கு அது ரொம்ப பயன்படும். ஆகையினால நாமும் இந்த திருநாம விளக்கத்தை, திரிகால ஞான சம்பன்னா என்ற 107வது திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து sri rangam கஷேத்திரத்தையே தனது விளையாட்டு அரங்கமாக கொண்டிருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாரை தியானித்துக் கொண்டு திரிகால ஞான சம்பன்னாயை நமஹா, திரிகால ஞான சம்பன்னாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கு முக்காலத்திலும் நன்மை கிடைக்கும்படி. ஏன்னா நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பது கையில் உள்ள வீணைங்கிறா. Yesterday is a broken pot, tomorrow is may or may not, today strike the rod that is hot. அப்ப நேத்து போச்சு, நாளை நமக்கு தெரியாது. ஆனா இன்றைய தினம் திரிகால ஞான சம்பன்னாயை நமஹான்னு சொல்லி வந்தா நிச்சயம் நமக்கு நன்மை நடக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.